கருச்சிதைவு ஏற்பட்டு சிகிச்சைக்கு அழைத்து வரப்பட்ட பழங்குடியின பெண்ணை 90 நிமிடம் காக்க வைத்து விட்டதாக தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நிர்வாகம் மீது அவரது கணவர் அளித்த புகார் பரபரப்பை உருவாக்கியது. தேனி மாவட்டம் போடி அருகே உள்ள குரங்கணியை அடுத்துள்ள மலை கிராமம் முதுவாக்குடி. 28 பழங்குடியின குடும்பங்கள் வசித்து வரும் அக்கிராமத்திற்கு சாலை வசதி இல்லை. இதனால் மலைவாழ் மக்கள் போக்குவரத்திற்கு ஜீப்புகளையே பயன்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் முருகேஸ்வரி என்ற இளம் பெண்ணுக்கு கருச்சிதைவு ஏற்பட்டதை அடுத்து சிகிச்சைக்காக தேனி மருத்துவமனைக்கு அழைத்து வந்துள்ளனர். ஆனால் மருத்துவமனை நிர்வாகம் உடனடியாக சிகிச்சை அளிக்காமல் வார்டுக்கு வெளியே அவரை 90 நிமிடம் வரை காக்க வைத்து வேதனைப்படுத்தி விட்டதாக அவரது கணவர் புகார் கூறியுள்ளார்.
போடி தாலுக்கா கொட்டுடி பஞ்சாயத்தில் குரங்கணி மட்டும் முதுவாக்குடியில் இருக்குது. அப்போ அந்த முதுவாக்குடியில் வந்து ஜீப்பு வசதி தான். ஜீப்பு அதுவுமே நான் ஜீப்பு கூப்பிடணும்னா குரங்கணிக்கு வரணும், 6 கிலோமீட்டர் கீழே நடந்து வரணும். நடந்து வந்து தான் ஜீப்பு மேலே கூப்பிட்டு போய் ஒரு மெடிக்கல் ஏதாவது ஒரு அவசரத்துக்கு கூப்பிட்டு வரணும் கீழே. அப்போ அப்படி இருக்கும்போது என் சம்சாரத்துக்கு நேற்று இது குறப்பிரசவ குழந்தை இறந்து போச்சு. அப்போ அதனால் ஆஸ்பத்திரி வந்து ஜிஹெச் ஆஸ்பத்திரி கூப்பிட்டு வந்தோம். கூப்பிட்டு வரும்போது இங்கே ரொம்ப ரத்தம் லாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி காவல்கள் ஜிஹெச்சுக்கு அனுப்பிச்சி விட்டாங்க, மெடிக்கல் காலேஜ் அனுப்பிச்சி விட்டு இங்கே வந்து 108க்கு வந்தோம். 108ல் வந்தோம் போடி ஜிஹெச்லேருந்து. இங்கே வந்து ஒரு 1.5 மணி நேரம் ஆச்சு எங்களை இது பெட்டில் சார்.
இதனிடையே அந்த பழங்குடியின பெண்ணுக்கு சிறந்த முறையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக மருத்துவக் கல்லூரி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகவல் கிடைத்தும் தான் நேரில் சென்று அப்பெண்ணை பார்த்ததாகவும் அவரது உடல்நிலை சீராக இருப்பதாகவும் மருத்துவக் கல்லூரி முதல்வர் விளக்கம் அளித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.